பாம்பு ஆண்டு முக்கியமானதாகவும் ஓய்வில்லாத ஆண்டாகவும் அமைந்துள்ளது ஒருவருக்கு. அவர்தான் யூசுப் உலார் என்று அழைக்கப்படும் முகமது யூசுப். தாத்தா, அப்பா, மகன் என்று மூன்று தலைமுறைகளாக பாம்பாட்டி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தாத்தா கிட்ட அப்பா கற்றுக்கிட்டாரு, அப்பா கற்று நான் கற்றுக்கிட்டேன். ஆறு வயசில் வந்த அப்பா கூட இந்த ஆறு வயசுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி இப்போ எனக்கு அறுபத்தொரு வயசாச்சு, இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் மதுரசா.
நீண்ட காலமாகவே பாம்புகளுடன் நெருங்கி பழகுவதால் அவற்றை மிகவும் அன்போடு பார்த்துக் கொள்கிறார்.
மனிதனுக்கு இருக்கிற சீக்கு மாதிரி பாம்புக்கு இருக்கும். பாம்புக்கு தலை வலிக்கும், பல்லு வலிக்கும், வயிற்று வலிக்கும். ஸோ இதெல்லாம் டாக்டர் இருக்கிறாங்க, டாக்டர்கிட்ட கொண்டு போகணும். ராத்திரியில் கொஞ்சம் பெட்டி இந்த வக்கில் கொஞ்சம் சத்தம் கொடுத்தா டக்குனு எழுந்திரிச்சு முதல்ல பாம்பை தான் பார்ப்பேன். என்ன செய்து பாம்புக்கு தண்ணி தாகமா, எதுவும் எறும்பு கடிக்குதா எதுன்னு பொண்டாட்டி பிள்ளைங்க பார்க்க மாட்டேன், பாம்பை தான் முதல்ல பார்ப்பேன் நான்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் இறுதியில் முழு நேரமாக இதை செய்ய தொடங்கிய போது சிங்கப்பூரில் சுமார் ஐம்பது பாம்பாட்டிகள் இருந்தனர். இப்போது முழு நேரமாக இந்த தொழிலை செய்வது திரு யூசுப் ஒருவர் மட்டுமே என்று சொல்லப்படுகிறது.
ஒரு காலத்தில் கேட்பேன், எனக்கு வியாபாரம் கூடா வியாபாரம் கூட கடவுள்கிட்டன்னு. இன்னைக்கு கடவுள் அள்ளி அள்ளி கொடுத்தாரு, என்னால் எடுத்துக்க முடியல. அவ்வளோ வேலை, அவ்வளோ பிஸியாக இருக்கிறேன். ஒரே நாளில் பத்து ப்ரோக்ராம் இருபது ப்ரோக்ராம் வருது, ஃபேமிலி டே, பர்த்டே. ஸோ பாம்பு வருஷமே அவங்கவுங்க பாம்பு கேட்குறாங்க. ஸோ ஒரு யூஸை எத்தனை பாம்பு தூக்கிட்டு போக முடியும்?
திரு யூசுஃபுக்கு பின்னர் இந்த கலை மறைந்துவிடும் என்ற கவலை ஒருபுறம் இருக்க, தம்மால் முடிந்த அளவுக்கு இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக உள்ளார்.